ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னென்ன மீன்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோன்னு பார்க்கலாம். இது வந்து ஃபிஷ்ஷிங் ஹார்பரில் நைட்டுக்கு தான் வாங்க முடியும் இந்த மீன். இவ்வளோ மீனும் ஒரு அரை கிலோ அளவுக்கு இருந்ததுங்க. இது 100 ரூபான்னு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் என்ன பாருங்க, வெலை மீன். வெலை மீன் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது. இது வந்து ஒன்று 400 கிராம் இருந்தது. ஒரு கிலோவுக்கு ஒரு 100 கிராம் தான் கம்மி. இது 300 ரூபான்னு வாங்கிட்டு வந்திருக்காங்க. மொத்தம் இன்றைக்கி ரெண்டு மீனும் சேர்ந்து 400 ரூபா. மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பாருங்கள். செவலத்தை பார்த்தா தெரியும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இவ்வளோத்தையும் நான் நல்லா வெட்டி சுத்தம் பண்ணி காலையில் குழம்பு வச்சுருவேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.